வணக்கம் நண்பர்களே, உலகச் செய்திகளை உடனுக்குடன் தந்து கொண்டிருக்கும் சினி அரசியல் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம வீடியோவுல பார்க்க போறது இந்தியா ரஷ்யா உறவு, அதுக்கு எதிராக ஐரோப்பிய யூனியன் எதுக்கு கவலைப்படுது, அமெரிக்கா என்ன அழுத்தம் கொடுக்குது அப்படின்பதுதான். உலக அரசியலோ வர்த்தகத்திலோ நடக்கிற பெரிய விளையாட்டு இது. நமக்கு தெரியாம நம்ம பங்கு நம்ம வாழ்க்கையும் பாதிக்குது. இதை பத்தி முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்தியா ரஷ்யா உறவு நூற்றாண்டு காலமா வலுவா இருக்கு. சோவியத் யூனியன் காலத்திலிருந்தே இந்தியா ரஷ்யாவோட நல்ல உறவு வைத்துக் கொண்டது. ராணுவம், ஆயுதம், தொழில்நுட்பம், எண்ணெய் எல்லாத்திலும். பனிப்போர் காலத்துல கூட இந்தியா ரஷ்யா நல்ல கூட்டாளிகளா இருந்தாங்க. இந்தியா ஐரோப்பிய யூனியன் உறவு. யூ என்பது 27 நாடுகளோட பெரிய பொருளாதார கூட்டமைப்பு. India EU free trade agreement பற்றி 2007லேயே பேச்சு துவங்கியது. ஆனா சுங்கவரி, விவசாய பொருட்கள், சேவைத்துறை மாதிரியான விஷயங்களில் முரண்பாடு வந்தது. அதனால 2013இல் பேச்சு நிறுத்தப்பட்டது. மறுபடியும் 2022இல் பேச்சு துவங்கியது. ஐரோப்பிய யூனியனோட பார்வை, இந்தியா ஒரு பெரிய சந்தை, 140 கோடி மக்கள் இருக்காங்க. அதனால நம்மோட வியாபாரமும் யூஏக்கு ரொம்ப முக்கியம் என்று கருதுகிறது. ரஷ்யா இந்தியா எண்ணெய் விவகாரம். ரஷ்யா உக்ரைன் போருக்கு பிறகு அமெரிக்கா, ஐரோப்பிய யூனியன் பெரிய தடைகள் விதிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்தியா ரஷ்யாவிலிருந்து சுலபமா குறைந்த விலைக்கு எண்ணெய் வாங்க ஆரம்பிச்சது. இது இந்தியாவுக்கு நன்மை. பெட்ரோல், டீசல் விலைகள் கட்டுக்குள்ள இருக்கு. ஆனா அமெரிக்கா மற்றும் இயூக்கு கோபம். ஐரோப்பிய யூனியன் சொல்லுது, நம்மோட வர்த்தக ஒப்பந்தம் முடியணும்னா நீங்க ரஷ்யாவோட அதிகம் நெருக்கம் வைக்காதீங்க. அமெரிக்கா அழுத்தம். அமெரிக்கா என்ன செய்யறது? G7 நாடுகளிடம் அழுத்தம் கொடுத்து இந்தியா சீனாவுக்கு 100% டாக்ஸ் போட்டுடலாம்னு பேசுது. அதாவது இந்தியா ரஷ்யா உறவு அமெரிக்காவுக்கும் யூரோப் யூனியனுக்கும் பிடிக்கலை. ஆனா இந்தியா என்ன சொல்றது? நம்ம தேசிய நலன் முன்னிலையில தான் முடிவெடுக்கிறோம், நம்ம யாரும் கட்டுப்படுத்த முடியாது. அதனாலதான் இந்தியா இருபுறத்தையும் சமநிலையில வைத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்குது. ஐரோப்பாவின் கவலை. EU வெளியுறவு கொள்கை தலைவர் கஜா கல்லாஸ் சொன்னது, இந்தியா நம்பிக்கைக்குரிய நாடு, ஆனா சில தடைகள் காரணமா நம்ம ஒப்பந்தம் முன்னேறல. இந்தியா ரஷ்யாவை நாட வேண்டாம், இல்லனா இந்த இடத்த வேற யாராவது நிரப்பிடுவாங்க. அதாவது யூரோ யூனியனுக்கு இந்தியாவோட வியாபாரம் முக்கியம், ஆனா ரஷ்யா நெருக்கம் வேண்டாம். இந்தியா EU ஒப்பந்தம் நடந்தா இந்தியாவுக்கு ஐரோப்பிய சந்தை திறக்கும், ஏற்றுமதி, வேலைவாய்ப்பு கூடும். ஆனா இந்தியா ரஷ்யா உறவு தொடர்ந்தால் அமெரிக்கா யுஎல்யூலிருந்து அழுத்தம், கூடவே வரி தடை வரும் வாய்ப்பு இருக்கு. இந்தியா என்ன செய்யும்? Balance diplomacy. ஒரு புறம் யுஎஸ்ஓட வியாபாரம், இன்னொரு புறம் ரஷ்யாவோட நட்பு, ராணுவ கூட்டுறவு. உலக அரசியல்னா சும்மா இல்ல, ஒரு சதுரங்காட்டம் மாதிரி. இந்தியா இப்போ நான் அந்த சதுரங்கத்துல கிங் மாதிரி நகருது. நமக்கு வாய்ப்பும் தருது, அதே நேரம் உன் கட்டுப்பாட்டையும் வைக்க முயற்சி செய்யறது. ரஷ்யா நமக்கு நண்பன், அமெரிக்கா எப்போதும் நம்ம மீது அழுத்தம் கொடுப்பவன். இப்படி எல்லாரையும் சமநிலையில் வைத்துக்கொண்டு செல்லுறதுதான் இந்தியாவோட ராஜதந்திரம். இந்தியா ரஷ்யா யுஎஸ்யூ உறவு இன்னும் எப்படி மாறும், என்ன நடந்தாலும் உங்களுக்காக நாங்க விரிவா கொண்டு வந்து சொல்லித் தருவோம். நன்றி.